ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் அஞ்சு கூட காரி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவை, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. பம்பை சத்தம் முழங்கும் வேளையில் பம்பரமா ஆடிக்கிட்டு பாம்பு பூத்து நீங்கி வந்த பைரவி நான் பாரடியம்மா. வெப்பஞ்சலை இடுப்பில் கட்டுற வஞ்சியர்க்கு வாழ்வு தந்து வாழ வைக்க என்னை விட்டா வையத்திலே யாரடியம்மா. கருங்கல்லு சிலைதானு எளிதானியும் நினைக்காதே, கொடுப்பத கொடுக்காம மறைச்சா இங்கு நடக்காதே. பூவையே பூவையே கேளு நான் சொல்லுறேன் சொல்லுறேன் புத்தி, பூமியில் ஏதடி கூறு இந்த சக்தியே மிஞ்சிற சக்தி. ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் அஞ்சு கூட காரி, தேடி வந்தேன் தேடி வந்தேன் தேன் வடிக்கும் பூவை, நான் இருக்கும் கோயிலுக்கு நாளும் அது தேவை. நான் பாம்பு என.